வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கேப்டன் பிரபாகரன் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் இந்த ரீ ரிலீஸ் கலாச்சாரம் வந்திருக்கு. என்னைய கேட்டால், ஒரு வந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் பேசப்படாத ஃபெயிலியரான படங்கள்லாம் ரீ ரிலீஸ் ஆகி கலெக்ஷன் வாங்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உள்ள இயக்குநர்களுக்கு பெருசாக புதுசாக க்ரியேட்டிவாக யோசிக்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏற்கனவே எடுத்த படத்தை அப்படியே எடுக்கிறாங்க. ஒரு படத்தின் பாதிப்பிலிருந்து எடுப்பது வேற, ஒரு இலக்கியத்தின் நாவலின் பாதிப்பிலிருந்து ஒரு படம் வருவதுங்கிறது இயல்பு. ஒரு படைப்பாளிக்கு அவனுடைய ஊரோ மக்களோ தெருவோ எதிர்த்து விட்டு பெண்ணோ தன்னுடைய அம்மாவோ அவன் படித்த நாவல், இதுல இருந்து தான் ஒரு பாதிப்பில் படம் எடுக்கலாம். மகேந்திரன், பாலுமகேந்திரன்லாம் அந்த மாதிரி எடுத்தாங்க. பாரதிராஜா சார்லாம் அப்படிதான் எடுத்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு அனுபவமே இல்லை. மண் சார்ந்த அனுபவம், ஊர் சார்ந்த அனுபவம், ஒரு ஊரோட கல்ச்சர், அந்த மாதிரி எந்த நேட்டிவிட்டி கான்செப்டும் இல்லாதனால அவன் ஏதோ இருக்கிறத எது ஏற்கனவே ஹிட்டான ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி எடுக்கிற மாதிரியான ஒரு கல்ச்சர் இருக்கே ஒழிய, ஒரு ரொம்ப ஒரு ட்ரை ஆயிருச்சோங்கிற ஒரு பயம் வருது சினிமாவில். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் தான் நான் கேப்டன் பிரபாகரனை ரீ ரிலீஸ் பண்ண சொல்கிறேன். ஏன்னா அது ஒரு நல்ல கமர்ஷியல் படம். ஒரு படம் எவ்வளோ கமர்ஷியலாக இருக்கணுமோ அவ்வளோ கமர்ஷியல் படம் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் கூட அப்படி உட்கார வைக்கும். படம் அது பாட்டுக்கு விறுவிறுப்பாக போகும். அது மட்டும் இல்லை, வீரப்பனை கண்டுபிடிக்கிற கதைங்கிறப்ப அன்னைக்கு பயங்கர பரபரப்பாக இருக்கும். இப்போ வீரப்பன் உயிருடன் இல்லை. ஆனால் அந்த படம் வந்தப்போ வீரப்பன் உயிரோடு இருந்தார். வீரப்பன் உயிருடன் இருக்கும்போதே அவரை பிடிக்கிற மாதிரி vijayakanth துணிச்சலாக ஒரு படத்தை எடுத்தார். அந்த படம் கேப்டன் பிரபாகரன். அந்த பிரபாகரன்கிற பேரை தான் அந்த பையனுக்கெல்லாம் வச்சார். அதுக்கப்புறம் தான் திருமணம், அவர் குழந்தையெல்லாம் அந்த பேரையே வச்சார். அதுக்கப்புறம் கேப்டன் ஆர்ட்ஸ்னு அந்த பேர்லேயே தயாரிப்பு நிறுவனம்லாம் ஆரம்பித்தார். ஸோ அது ரொம்ப முக்கியமான படம். குறிப்பாக vijayakanth அவர்களுக்கு 100வது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒளி விளக்கு 100வது திரைப்படம். தமிழ் சினிமாவிலேயே 100வது திரைப்படம் மிகப்பெரிய வெற்றிகரமாக ஓடியது 2 பேருக்கு தான். ஒன்று மக்கள் திலகம் எம்ஜிஆர், இன்னொன்று புரட்சி கலைஞர் vijayakanth. இவங்க 2 பேருக்கு மட்டும்தான் 100வது படம் ஓடுச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ராகவேந்திரா பெரிய அளவில் கமர்ஷியலாக ஓடலை. கமலஹாசன் அவர்களுக்கு ராஜபார்வை கமர்ஷியல் ஹிட்டு கிடையாது. பிரபுக்கு ராஜகுமாரன் கூட பாட்டு ஹிட்லாம் நல்லா இருக்கும், ஆனால் பெரிய ஹிட்டுன்னு சொல்ல முடியாது. ராஜகுமாரனுக்கு அடுத்து வந்து டூயட் படம் நல்லா ஓடுச்சு. டூயட் அளவு கூட ராஜகுமாரன் பெருசாக போகல. அது மாதிரி 100வது படம் ஓடுறது ரொம்ப அதிசயம். எல்லா நடிகர்களுக்கும் 100வது படம் பெரிய ஹிட்டு கொடுத்துறாது. அது சிவாஜி கணேசனுக்கு அவர்களுக்கு கூட எம்ஜிஆர் அளவுக்கு அந்த படம் பெருசாக ஓடலைன்னாங்க. ஆனால் அது ஓரளவு ஓடுச்சு. அதனால் மிகப்பெரிய வெற்றிங்கிறது ஒளி விளக்கும் கேப்டன் பிரபாகரன் தான். அது எம்ஜிஆருக்கு அப்புறம் vijayakanthக்கு மட்டும்தான் அது அமைந்தது. ஒரு நல்ல சிரத்தை எடுத்து அந்த படத்தை பண்ணியிருப்பாங்க ஆர்கே செல்வமணி. அந்த காடு, அந்த மலைப்பகுதி, மலைவாழ் மக்கள் உதவுறது, ஒரு போலீஸ்காரர் உள்ளே நுழையிறது, உள்ளே நுழைஞ்சாலும் மலைவாழ் மக்கள்கிட்ட நம்பிக்கையை பெறணும், காவல்துறை அதிகாரிகள் செய்கிற தவறுகளையும் படத்தில் காமிச்சிருப்பாங்க.
இந்த மாதிரியான கான்செப்ட் தான் vijayakanthுக்கு வந்து வட தமிழகத்தில் வந்து ஒரு பெரிய ஓட் பேங்கை உண்டாச்சு. ஏன்னா பிரபாகரனை, அதாவது அவர் வந்து வீரப்பனை எதிர்க்கிறாருங்கிறப்ப வட தமிழகத்தில் ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு வீரப்பன் மீது ஒரு பெரிய அபிமானம் இருக்கு. அப்போ vijayakanth வீரப்பனுக்கு எதிராகிறாருன்னொடனே வீரப்பன் சார்ந்த சமூகமும் vijayakanthுக்கு எதிராகலை, அங்கு உள்ள மலைவாழ் மக்கள் பழங்குடியினரும் vijayakanthுக்கு எதிராகலை, அவங்க ரசிகராக தான் மாறினாங்க. அதை ரொம்ப டாக்டிக்ஸாக vijayakanth கொண்டு போயிருப்பார். வீரப்பனுக்கு பிடிக்க போறோம், ஆனால் வீரப்பனுக்கு எதிரான படம் இல்லை அது. வீரப்பனை இப்படி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு அரசியல்வாதிகளை பார்த்து கேள்வி கேட்கிற படம் தான் அது. வீரப்பன் நல்லவன் தான் அப்படின்னு. ரம்யா கிருஷ்ணனை பாரு, ரம்யா கிருஷ்ணன் வந்து அவன் பத்திரமா தான் வச்சிருந்தான், எந்த தப்பான செயலில் ஈடுபடல. ஏன்னா வீரப்பன் வந்து பெண்கள் விஷயத்துல ஒழுக்கமாக தான் இருந்திருக்கிறாங்கிற மாதிரி ஒரு டைலாக் vijayakanthே பேசுவார் அந்த படத்துல. ஸோ அது ரொம்ப தெளிவாக vijayakanth காய் நகர்த்திய படம். இப்ராஹிம் ராவுத்தர், RK Selvamani எல்லாருமே ரொம்ப அழகாக காய் நகர்த்தி அந்த கேப்டன் பிரபாகரனை வந்து உருவாக்குனாங்க. நல்லா இருக்கும் ஆக்ஷன், படம் முழுக்க ஆக்ஷன். படத்துல 2 பாட்டு தாங்க. அந்த பாசமுள்ள பாண்டியரே செமையா இருக்கும். ஊர் சைடெல்லாம் ஒரு திருவிழானா எடுத்தோன்னே அந்த பாட்டு தான், பாசமுள்ள பாண்டியரே அந்த பாட்டு. அப்புறம் வந்து ஆட்டமா ஆட்டமா பாட்டமா பாட்டு, ரம்யா கிருஷ்ணன் பாட்டு இருக்கே. எனக்கு விவரம் தெரிஞ்சு இந்த பள்ளிகளில் வந்து இந்த ஆண்டு விழான்னு ஒன்று நடத்துவாங்க. அப்போ இந்த இப்போ பசங்கள்லாம் அந்த ஆனுவல் டேயில் டான்ஸ் ஆடுவாங்க cinema பாட்டு போட்டு. அப்போ இந்த பாட்டு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த பாட்டு போட்டோன்னா அவனுக்கு ஒரு வெறி வரும். அந்த மியூசிக் இளையராஜா இது பிஜிஎம் டான் டன் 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 அப்படி வரும்லங்க ஆட்டமானு ஆரம்பிக்கும் போது. ஸோ இது வந்து ஒரு பெரிய தமிழ் cinema வரலாற்றுல இது ரொம்ப ஒரு முக்கியமான படம். கேப்டன் பிரபாகரன் 90களுக்கு பிறகு வந்த படத்தில் ஒரு செம என்ட்ரி. 90களுக்கு அப்புறம் கேப்டன் பிரபாகரனுடைய வந்து சினிமாவில் வந்து RK Selvamani, vijayakanth காம்போங்கிறது மிகப்பெரியது. ஸோ இந்த மாதிரியான படத்தை இப்போ ரீரிலீஸ் பண்ணோம். எனக்கு திருப்பி இந்த படத்தை தேட்டரில் பார்க்கணுன்னு. அப்போ எனக்கு ரொம்ப சின்ன வயசு, 6 வயசு அந்த மாதிரி தான் இருக்கும். தேட்டரில் பார்த்தேன், நாகர்கோவில் கார்த்திகை தேட்டரில் பார்த்த நினைவு. அப்போ விட இப்போ நமக்கு இருக்கக்கூடிய cinema அரசியல் தெரிவோடு இப்போ நான் திருப்பி அந்த படத்தை ஒரு ரீரிலீஸ் பார்த்தோம்னா அது எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு cinema ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவுடைய ஆங்கிள், டெக்னிக்கல், ஒரு வெற்றி பெற்ற படம் எப்படிலாம் இருந்திருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுக்கும். சினிமாக்காரர்களுக்கே கேப்டன் பிரபாகரன் வந்து ஒரு கமர்ஷியல் படம் எப்படி எடுக்கணுங்கிறதுக்கு ஒரு பாடம் சொல்கிற மாதிரி இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா இப்போ பல இயக்குநர்கள் எதையோ கதைன்னு எடுக்கிறான். கமர்ஷியல் படம்னா அருவா வெட்டு குத்து, இல்லைன்னா ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக எடுக்கிறோம் அப்படின்னு போட்டு கொலை செய்கிறானுங்க. ஸோ படம்ங்கிற கான்செப்டே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கேப்டன் பிரபாகரனை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா ஒரு கமர்ஷியல் சினிமாவை தான் பார்க்குறேன். சமூக மாற்றத்துக்கான படமாலாம் அப்படி ஒன்றும் கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் cinema, ஒரு பெரிய ஹீரோ வச்சு, ஒரு ஆக்ஷன் ஹீரோ வச்சு எடுத்த ஒரு முழுக்க கமர்ஷியல் cinema எப்படி இருக்கணும், ஒரு ரசிகரை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறது. அது மதுரை சரஸ்வதி தேட்டரில் செகண்ட் ரிலீஸ் பண்ணுறான். செகண்ட் ரிலீஸ் 55 நாள் ஓடிச்சு கேப்டன் பிரபாகரன். ஒரு படம் 55 நாள் ஃபர்ஸ்ட் ரிலீஸில் ஒரு நாளே ஹிட்டு தான். ஆனால் இதில் என்ன பண்ணியிருப்பான்னா செகண்ட் ரிலீஸே 55 நாள் ஓடிச்சு. எப்படி பெண்களுக்கு இந்த படம் இவ்வளோ பிடிச்சிச்சு?
ஜென்ஸுக்கு, படிக்கிற பசங்களுக்கு எல்லோருக்குமே இந்த படம் பிடிக்கும். 3 மணி நேரம் பெரிய படம், செமையாக எடுத்திருப்பாங்க. எனக்கு என்னன்னா, இப்போ ஏதோ படத்தை ரீ ரிலீஸுன்னு பண்ணுறீங்க. அந்த படம்லாம் எனக்கு விவரம் தெரிஞ்சு ஓடாத படம். அதை போய் திருப்பி ரீ ரிலீஸுன்னு எடுத்து பயங்கர கலெக்ஷனுங்கிறாங்களே, அந்த அளவுக்கு வறட்சியாக இருக்கான் ரசிகர்கள். ஓடாத படத்தை திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணால் தேட்டருக்கு போய் 200 ரூபா 150 ரூபா கொடுத்து மால் தேட்டரில் பார்க்குற அளவுக்கு அவன் இருக்கிறான். அதுக்கு நீங்கள் கேப்டன் பிரபாகரனை காமிங்கயா. இன்னைக்கு ஐநாக்ஸ்லையும் பிவிஆர்லையும் இந்த சவுண்ட் எஃபெக்ட்ல கேப்டன் பிரபாகரனை வந்து நீங்கள் கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பண்ணி விட்டு பாருங்க. அந்த குதிரை ஃபைட்டு, மலையில ஏறுறது, ட்ரெயினில் வந்து குதிரையோட சண்டை போடுறதுலாம் செமையாக இருக்கும். ஸ்கூலில் பசங்கள்லாம் பேசுவாங்க, குதிரையில் வருவாரா விஜய், அந்த ட்ரெயின்லேருந்து இறங்கி சண்டை போடுவாரா, ஒரு மலையில ஏறுவாரா, அது பெரிய பிரம்மாண்டமாக பேசுவாங்க. இப்போ நீங்கள் சிஜி 1000 கொண்டு வந்துருக்கலாங்க. சிஜி டெக்னாலஜி, அதை விட சவுண்ட் எஃபெக்ட் 91 92ல் அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். ஸோ அந்த அனுபவத்தை நீங்கள் திருப்பி தந்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் படத்தை தன்னுடைய பள்ளி காலங்களில் கல்லூரி காலங்களில் ரசித்தவர்களுக்கு ஒரு மீள் அனுபவமாக இருக்கும். 30 35 வயசுல விவரம் தெரிஞ்சு பார்த்துருப்பான் பாருங்க. அவனுக்கு இப்போ 60 வயசுக்கிட்ட இருக்கும், 63 64. அவனுக்குமே கொஞ்சம் அந்த பழைய சினிமா ட்ரெண்டு, ஏன்னா அவன் இப்போ இந்த சினிமா ட்ரெண்ட்லேருந்து ரொம்ப ஒதுங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ திருப்பி பார்க்குறப்ப ச்சே நான் மாதிரியான சினிமாயா, கேப்டன் என்ன மாதிரி அப்படின்னு ரசிக்கிற மாதிரி இருக்கும். Not only vijayakanth ரசிகர்கள், எல்லோருக்குமே சினிமா ரசிகர்கள் எல்லாருக்குமே கேப்டன் பிரபாகரன் பிடிக்கும். இந்த மாதிரி பட ட்ரெண்டு இப்போ வந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஸோ என்னுடைய கணிப்பு அந்த படத்தை நீங்கள் இது பண்ணலாம். ஏன்னா கேப்டன் பிரபாகரன்லாம் படம் ரிலீஸ் ஆகி அரை மணி நேரத்துக்கு vijayakanth காமிக்க மாட்டாங்க. அரை மணி நேரத்துக்கு சரத்குமாரும் மன்சூர் அலிகானும் தான். சரத்குமாரை கொன்னதுக்கு அப்புறம் தான் போடுவாங்க. புரட்சி கலைஞரின் 100வது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் போடுவாங்க. பிஜிஎம் இளையராஜா பிஜிஎம் மியூசிக்கு சும்மா அதிரும், செமையாக இருக்கும். ஒரு வித்தியாசமான கதை. vijayakanth என்ட்ரி ஃபர்ஸ்ட் சீன் சூப்பராக இருக்கும். ஒரு பெண்ணை போலீஸ்காரன் தப்பாக நடத்த வருவான். அப்படி vijayakanthகிட்ட வந்து மோதி உதவி கேட்கும்போது அது வேன்ல இருந்து அப்படி இறங்கி நிற்பார். செமையாக இருக்கும். வித்தியாசமான இன்ட்ரோ. என்ன சொல்கிறது, அது ஒரு புது அனுபவத்தை தரும் நான் நினைக்கிறேன். என்னுடைய கீழே நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இந்த மாதிரி வேறு படம் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை நீங்கள் ரீரிலீஸ் பண்ணலாம். எதை எதையோ பண்ணுறதுக்கு பதிலாக இதை நீங்கள் ஒரு ப்ராப்பராக பிரிண்ட் எடுத்து சவுண்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இந்த படத்தில் ரொம்ப முக்கியமானது மன்சூர் அலிகான். மன்சூர் அலிகானுடைய அந்த டயலாக்லாம் பின்னி இருக்கும். வா பிரபாகரா வா அப்படின்னு ஒரு கடைசியில் ஒரு கிளைமேக்ஸில் ஒரு மாதிரி டயலாக் பேசுவாப்புல கழுத்து சாய்ச்சிக்கிட்டு. முதல் படமே நம்ப முடியாது, ஒரு அட்டகாசமான வில்லனை vijayakanth அறிமுகப்படுத்தியிருப்பார். மன்சூர் அலிகானோட ஃபர்ஸ்ட் படம் எப்பவுமே இந்த மாதிரி பிரம்மாண்டமான படம், அந்த வீரப்பன் மாதிரி ஒரு கேரக்டரு. அப்போ என்ன மாதிரி நல்ல பிரபலமான வில்லனை அவங்க யோசிச்சிருக்கலாம், நல்லா மக்களுக்கு தெரிஞ்ச வில்லனை. ஆனால் மன்சூர் அலிகான் ஒரு புது பையனை இளைஞனை இறக்கி விட்டு அவரை நல்லா ஒரு அந்த பாடி லாங்குவேஜ் தான் இன்னைக்கு வரையும் மெயின்டைன் பண்றாரு மன்சூர் அலிகான். அப்படி ஒரு அசால்ட்டா அப்படின்னு பார்த்துட்டு என்னடா போலீஸ்காரங்கன்னா பெரிய கொக்கா அப்படின்னு அவர் கேட்குற அந்த ட்ரெண்டு ஸ்டைலு பாடி லாங்குவேஜ் பக்காவாக இது பண்ணுச்சு. அந்த படத்தினுடைய வெற்றிக்கு மன்சூர் அலிகானுடைய பங்களிப்பு ரொம்ப அதிகம். அதனால தான் vijayakanth தொடர்ந்து மன்சூர் அலிகானை பயன்படுத்துவார். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தா எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுது. நீங்களும் அதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். பாப்பா, என்னுடைய கருத்து சரியா என்ன நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேறு சில படங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் இதை பதிவு செய்யுங்க. கேப்டன் பிரபாகரன் ரீரிலீஸுக்கு I am waiting. இது போன்ற பல்வேறு சினிமா குறித்த பரிணாமங்கள், பல்வேறு விஷயங்கள், சுவாரஸ்யமான அனுபவங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உணரணும், உரையாடணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.